அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி, வீட்டோடையும் வந்துட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தமாக மூன்றரை சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மூன்றரை சென்ட்டில் ஓட்டு வீடு இருக்குது. முன்னாடி ரோடு பைப் கனெக்ஷன் இருக்குது, பாதை வசதியும் இருக்குது, இபி கனெக்ஷன், தண்ணி எல்லாமே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூன்றரை சென்ட்டோட மொத்த விலையும் வந்து எட்டு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் தாலுக்கில் செட்டிப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. ஊருக்கு மத்தியிலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக மூன்றரை சென்ட் வீட்டோடையும் இருக்குது. இந்த வீடு இடத்தோட மொத்த விலையும் எட்டு லட்சம் ரூபாய், ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. ஈரோடு மாவட்டம் நம்பியூர் தாலுக்கில் ஊருக்கு மத்தியிலேயே வந்துட்டு நிறைய வீடுகள் இருக்குது. அதுக்கு மத்தியிலேயே வந்துட்டு இந்த வீடும் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக மூன்றரை சென்ட், இபி கனெக்ஷன், தண்ணி எல்லாமே இருக்குது. எட்டு லட்சம் ரூபாய். நிறைய பேர் வந்து இது போல் லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. இதுவும் வந்துட்டு ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி தான். முன்னாடி ரோட்ல இருந்து வந்துட்டு ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.